கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையில் கூட நமது சிந்தனைக்காக ஒரு வேத பகுதியை வாசிக்க கர்த்தருக்குள்ளே நான் வாஞ்சிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் அதனுடைய இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் மற்றும் பதினாறிலிருந்து பதினெட்டாவது வசனம் வரைக்கும் நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு அதனுடைய இரண்டாவது பாகம். நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். அவனமே பதினாறாவது வசனத்திலிருந்து பதினெட்டாவது வசனம் வரைக்கும் பார்க்கும்போது, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்து கொள்வார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வேத பகுதி நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு வேத பகுதி. இதில் ஒரு சின்ன வேர்டு, அதில் ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல், ஆமென், எனக்கு ஒப்பு கொடுத்தபடியால். ஒரே குமாரன் ஆபிரகாமுக்கு வயதான காலத்திலே கர்த்தர் வாக்குத்தத்தத்தின்படி கொடுத்த பிள்ளை, அந்த பிள்ளையை கர்த்தர் இப்போ தகன பலியிடும்படியாக சொல்லுகிறார். அந்த சோதனை காலத்திலே, அந்த பரீட்சை காலத்திலே ஆபிரகாமுடைய மனநிலைமை எப்படி இருந்தது என்று நாம் பார்க்கும்போது பரலோகம் அதை உற்று கவனித்து கொண்டிருக்கிறது. ஏதாவது வித்தியாசங்கள் வருகிறதா? இந்த நேரத்தில், இந்த சூழ்நிலையில் ஆபிரகாமுக்கும் கர்த்தருக்கும் இடையிலே இருக்கிறதான தொடர்பு, அன்பு, நெருக்கம், விசுவாசம், நம்பிக்கை, ஐக்கியம், இதில் ஏதாவது வித்தியாசங்கள் வருகிறதா என்று பரலோகம் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறதான அந்த நேரத்திலே ஆபிரகாம், நம்முடைய ஆதி தகப்பனாகிய ஆபிரகாம் என்ன செய்தார்னு பார்த்தீங்கன்னா, எல்லாவற்றிலேயும் தைரியமாக திடமனதாக கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதுல அவர் உறுதியாக இருந்ததை நம்மை பார்க்க முடியும். நம்ம மட்டும் இல்லை, பரலோகம் அதை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருந்து பரலோகம் சாட்சி கொடுக்கிறது. ஆமென். நீ புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் நேச குமாரன் என்றும் பாராமல். ஆமென். அந்த வேர்டு ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை, என்றும் பாராமல். ஆமென், ஹல்லேலூயா. பாராமல் என்று சொல்லும்போது அதை நீ பொருட்படுத்தாதபடி, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை என்கிறதான ஒரு மனநிலைக்குள்ளாக ஆபிரகாம் மாற்றப்படுகிறார். ஆமேன். ஏன்னா கர்த்தருக்கும் அவருக்கும் இருந்த நெருக்கம், அந்த ஐக்கியம், அந்த அன்பு. ஆமேன், ஹல்லேலூயா. தன்னுடைய ஒரே மகன் என்று கூட பாராமல், ஒரே மகன் என்று பொருட்படுத்தாதபடி, தன்னுடைய காரியத்தை பெருசாக சிந்திக்காதபடி, எண்ணாதபடி, இது ஒரு பெரிய விஷயமே இல்லை என்கிறதான ஒரு மனநிலைக்குள்ளாக ஆபிரகாம் மாற்றப்பட்டார் என்பதுதான் உண்மை. ஆமேன், ஹல்லேலூயா. அப்படி அவர் ஒப்பு கொடுத்தபடியினால கீழே சொல்லப்படுகிறதான அந்த ஆசீர்வாதங்கள், நன்மைகளை அவர் சுதந்திரித்துக் கொள்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அதுக்கு அப்புறம்தான் கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, நீ அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியினால் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்பதை இப்போது அறிந்திருக்கிறேன். ஆமேன். ஒரு மனுஷனை கர்த்தர் தனக்கு பயப்படுகிற பயம் இருக்கிறதா என்பதை சோதித்து அறிகிற விதங்கள், ஆமேன், சற்று வித்தியாசமாக இருந்தால் கூட இந்த இடத்துல நாம் ரொம்ப கவனிக்க வேண்டியது, தன்னுடைய பிள்ளை என்றும் பாராதபடிக்கு அது முழுவதுமாக அர்ப்பணித்த ஒரு ஆபிரகாம். ஆமேன், ஹல்லேலூயா. அதை பரலோகம் உற்று கவனித்து கொண்டிருந்தது. நம்முடைய பிரதிஷ்டை. ஆமேன், ஹல்லேலூயா. நாம் கர்த்தருக்காக நிற்கிற வைராக்கியங்கள் பாராட்டுகிற, ஆமேன், அதை பரலோகம் கவனித்து தான் ஆசீர்வாதங்களை, நன்மைகளை கொடுக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். பதினேழாவது வசனத்தில், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து இந்த காரியத்தை நீ செய்தபடியால், ஆமென், ஹல்லேலூயா, இதை நீ செய்யாதிருந்தால் உனக்கு இந்த ஆசீர்வாதம் இல்லை. இதை நீ செய்தபடியால், நீ ஒப்பு கொடுத்து உன் பிள்ளைன்னு கூட பார்க்காம எனக்காக நீ இதை செய்தபடியால், ஆமென், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன் என்றும், அது மட்டும் இல்லை, உன் சந்ததியார் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்து கொள்வார்கள் என்றும் ஒரு பெரிய வாக்கு தத்தத்தை கர்த்தர் அந்த இடத்துல கொடுக்கிறார். ஒரு பெரிய ஒரு நீண்ட ஆசீர்வாதம். ஆமேன், ஹல்லேலூயா. அது மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்த வசனத்தில், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன். கர்த்தர் தம்முடைய பெயரில் ஆணையிட்டு கொடுக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு விசேஷமான ஆசீர்வாதம். ஆமேன், ஹல்லேலூயா. ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுகிற தேவன். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு மல்டிப்ளிகேஷன். ஆமேன். ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு மல்டிபிள் அந்த இடத்துல, ஒரு பெரிய மல்டிப்ளை அந்த இடத்துல நம்ம ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பார்க்க முடிகிறது. ஆமேன். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் பார்க்கும்போது, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருக்கிறது எப்படி? ஆமேன். பிதாவாகிய தேவன் தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல், பொருட்படுத்தாமல், ஆமேன், ஹல்லேலூயா, அதை பெருசாக நினைக்காம அவரை நமக்காக இந்த உலகத்துக்கு அனுப்பி, ஆமேன், நம்முடைய பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, மீறுதல்களுக்காக அவரை ஒப்பு கொடுத்தது நிமித்தம், ஹல்லேலூயா, இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை நாம் பெற்றிருக்கிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. அதனால அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி?
அப்போது தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்கு இந்த உலகத்துக்கு பிதாவாகிய தேவன் அனுப்பினார் என்றால் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் வேற என்ன ஆசீர்வாதங்கள் தேவையோ அதெல்லாவற்றையும் நமக்கு தராமல் இருப்பாரா என்று கேள்வி கேட்கிறார் பவுல் இந்த இடத்துல எழுதும்போது, ரோமருக்கு நிருபம் எழுதும்போது. ஆமென், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் நாம் ஹல்லேலூயா நம்ம சூழ்நிலையை நம்ம பெருசாக சொல்கிறோமா? ஹல்லேலூயா. நமக்கு இருக்கிறதான சூழ்நிலைகள், நமக்கு இருக்கிறதான நிலைமைகள், இதுதான் ஆண்டவர்கிட்ட பெருசாக சொல்கிறோமா? இல்லை இருக்கிற நிலைமையில் இருந்து கொண்டு கர்த்தருக்காக செயல்பட நாம் இன்றைக்கு ஆயத்தமாக இருக்கிறோமா? ரெண்டு காசுள்ள விதவை தனக்கு இருக்கிற மொத்தம் அவ்வளவுதான், அதை கூட பாராமல் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு காணிக்கையாக அர்ப்பணிக்கிறார். அது தேவனுடைய பார்வையிலே விலையேற பெற்றதாக காணப்பட்டது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் நம்மை நாமே கொஞ்சம் நிதானித்தோன்னா நம்ம சூழ்நிலைகளை பார்த்து இருக்கிறோமா? இல்லை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரங்கள், தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறதான நேரங்கள், ஆமென், கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கிறது, இது எல்லாவற்றையும் நம்ம சூழ்நிலையை பார்க்காமல், ஆமென், நமக்கு இருக்கிறதான அந்த நிலைமையை பார்க்காமல் செய்கிறோமா? இல்லை எனக்கே இல்லை, நான் எப்படி செய்கிறது? ஹல்லேலூயா. நானே இந்த பலவீனத்தில் இருக்கிறேன், நான் எப்படி ஜெபிப்பது? நானே இந்த குறைவில் இருக்கிறேன், நான் எப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்வது? ஆமென், ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறோமா? ஹல்லேலூயா. பரலோகம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. நமக்கும் கர்த்தருக்கும் இருக்கிறதான தொடர்பு, ஐக்கியம், அன்பு, அந்த உறவு, ஆமென், ஹல்லேலூயா, எந்த அளவுக்கு அதிகரிக்கிறதோ அந்த அளவுக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாக இருப்போம். ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார், தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அர்ப்பணித்தார். ஆமென். அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்கள் பெருக தொடங்கினது. நிச்சயமாக ஆசீர்வதிக்கிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. அதற்கு பிறகுதான், ஆமென், ஹல்லேலூயா, அந்த வசனத்தில், ஆமென், இந்த காரியத்தை செய்தபடியால், ஆமென், ஹல்லேலூயா, அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால். இன்றைக்கு கர்த்தருக்காக என்னென்ன காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஒப்பு கொடுத்து நாம் செய்கிறோம். ஆமென். அப்படி செய்கிற பட்சத்தில், ஆமென், நமக்கு இருக்கிறதோ இல்லையோ, கர்த்தர் சில காரியங்களை செய்ய சொல்லும்போது, கொடுக்க சொல்லும்போது, ஊழியத்திற்கு கொடுக்க, இல்லைன்னா ஏதோ கஷ்டப்படுகிற மக்களுக்காக இதை நீ கொடு என்று ஆவியானவரால் ஏவப்படும் போது நாம் அதை செய்கிறோமா? ஆமென். தேவ சமூகத்தில் ஜெபிக்க கர்த்தர் நம்ம ஏவும் போது நாம் ஜெபிக்கிறோமா? ஆமென், ஹல்லேலூயா. இந்த காரியங்களை நாம் செய்யும் போது தான், ஆமென், இதெல்லாம் கர்த்தர் பார்த்து அவர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிற தேவன். ஏன்னா பிதாவாகிய தேவன் தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நமக்காக அவரை இந்த உலகத்தில் அவர் ஒப்பு கொடுத்தார். ஆமென், ஹல்லேலூயா. நமக்காக அவர் ஒப்பு கொடுத்தார். அப்படிப்பட்ட தெய்வம் மற்ற எல்லாவற்றையும் நமக்கு தருவது மிக மிக நிச்சயமான ஒரு காரியம். ஆமேன், ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் நமக்கு தருவார். ஆமேன். தன்னுடைய குமாரனையே அர்ப்பணித்த தெய்வம் அதோடு கூட உலக ஆசீர்வாதங்கள், நன்மைகள், என்ன தேவைகள் இருக்கிறதோ அதை அவர் தருவார். ஆனால் நம்ம வாழ்க்கையில் சிலவற்றை, ஆமேன், ஹல்லேலூயா, நம்ம காரியங்களை பெருசாக நினைக்காமல் பொருட்படுத்தாமல் கர்த்தருக்காக செயல்பட நாம் ஆயத்தமாக இருப்போம் என்றால் இந்த காலை வேளையிலே ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், பெருக பண்ணின தேவன் உங்கள் வாழ்க்கையிலையும் அற்புதங்களை செய்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. ஆபிரகாம் தன்னுடைய குமாரனை பலி கொடுப்பதற்காக கர்த்தர் சொன்னபோது, ஹல்லேலூயா, ஆபிரகாம் தன்னுடைய குமாரனை பலி செலுத்துவதற்காக அவர் புறப்பட்டு போகிறார். ஆமேன். அந்த பலிக்கு பின்னாடி ஒரு தியாகம் இருக்கிறது. ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு தியாகம். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு சாக்ரிஃபைஸ். என் பிள்ளைய நான் பலி கொடுப்பேன் கர்த்தருக்காக. ஆமேன். கர்த்தர் சொன்னாருன்னா நான் செய்வேன். ஆமேன், ஹல்லேலூயா. அதான் யோபு பக்தன் சொல்லும்போது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாக இருப்பேன். ஆமேன், ஹல்லேலூயா. இப்படிப்பட்டதான ஹல்லேலூயா விசுவாசம், நம்பிக்கை, தைரியம், உறுதி நம்மிடத்தில் எத்தனை பேரிடத்துல இருக்கிறது தேவ பிள்ளைகளே? ஹல்லேலூயா. கர்த்தருக்காக செய்கிறதே ஒரு தியாகத்தோடு. இல்லை தான், ஒன்றும் இல்லை தான். ஆமேன், ஹல்லேலூயா. பலவீனம்தான், கஷ்டம்தான், நெருக்கம்தான். ஆனால் இருக்கிறதுல ஹல்லேலூயா மன உற்சாகத்தோடு, ஹல்லேலூயா, மனப்பூர்வமாக, ஆமேன், ஹல்லேலூயா, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்துல கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஆமேன். செய்கிறத மனப்பூர்வமாய் செய்கிறதா என்பதை பரலோகம் கவனித்து கொண்டிருக்கிறது. ஆமேன், ஹல்லேலூயா. நம்ம எதை செய்தாலும் அதற்கு பின்னாக ஒரு தியாகம். ஆமேன், ஹல்லே ஒரு பலிக்கு பின்னாடி ஒரு தியாகம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது. இன்றைக்கு நாம் செய்கிற காரியங்களுக்கு பின்னாடி ஒருவேளை சில தியாகத்தோடு சில காரியங்களை செய்கிறீங்களா, அதற்கு ஒரு ரெண்டத்தனையான பலன். ஆமேன், ஹல்லேலூயா. அதில் ஒரு பெருக்கத்தை கர்த்தர் தருவார். ஆமேன், ஹல்லேலூயா. எந்த சந்தேகமும் இல்லை. நம்முடைய ஆதி தகப்பனாகி ஆபிரகாமை ஆசீர்வதித்து பெருக பண்ணின தேவன் உங்கள் வாழ்க்கையிலேயும் கர்த்தர் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் இந்த காலை வேளையிலே அவர் தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. நாம் எதையும் பொருட்படுத்தாதபடி, ஹல்லேலூயா, எதையும் யோசிக்காதபடி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆயத்தமாக இருந்தோம் என்றால் கர்த்தரிடத்திலிருந்து சில நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நாமும் தகுதி உள்ளவர்களாக மாறுவோம். ஆமேன், ஹல்லேலூயா. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளை நாம் ஜெபிப்போமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, ஆதி தகப்பனாகிய ஆபிரகாம் தன்னுடைய புத்திரன் ஏக சுதன் என்றும் பாராமல், ஆமேன், அதை பொருட்படுத்தாமல், அதை ஒரு பெரிய விஷயமாக எண்ணாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் பெருக்கத்தை கண்டு கொண்டது போல இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து எதையும் எதிர்பார்க்காதபடிக்கு, எதையும் பொருட்படுத்தாதபடி தேவ சித்தத்தை மட்டும் செய்யும்படியாகவும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியக்கூடிய நல்ல இருதயத்தை ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுப்பீராக ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி செய்யும் போது ஒரு பெரிய பெருக்கத்தை, ஆபிரகாம் ஆண்டவரை பெற்றுக்கொண்டார் ஆண்டவரே. அதே ஆசீர்வாத நன்மைகள் ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கட்டளை இடுவீராக ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செயல்படுகிற நல்ல இருதயங்கள் உண்டாகட்டும் அப்பா. இதை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் தகப்பனே. ஆண்டவரே, அந்த பலிக்கு பின்னாடி ஒரு தியாகம் இருந்தது தகப்பனே. இந்த நாட்களிலே நாங்கள் தியாகத்தோடு தேவ சமூகத்திலே செய்கிறதான காரியங்கள் எல்லாவற்றையும் பரலோகம் அங்கீகரித்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் பெருக்கத்தை ஆண்டவரை கண்டுகொள்ள உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கேட்கிற உள்ளங்கள் பலனடையட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படி செய்ய போகிற பிரதான கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.